வணக்கம் நண்பர்களே, rasi jodhidam முன்னூற்று அறுபது சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நம்மால் பார்க்கப் போவது சிம்மம் ராசிக்கான மார்கழி மாத ராசிபலன். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள், எந்த துறையில் முன்னேற்றம், எதை கவனிக்க வேண்டும், அனைத்தையும் விரிவாக பார்க்கப் போகிறோம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டோட் மார்கழி மாதத்தில் சூரியன், புதன், குரு all influence Leo strongly. Career focus மிக அதிகரிக்கும். Self confidence boost. Planning execution perfect. Past struggles reduce. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது புதிய வாய்ப்புகளின் மாதம். ஸ்ட்ரெஸ் குறையும். மைண்ட் கிளாரிட்டி அதிகரிக்கும். குடும்பத்திலும் நேர்மறையான மாற்றங்கள். ஃபேமிலி பாண்டிங் அனுபவம். Long pending family meeting decision. Children progress. Elders health improvement. Sibling support increase. இடையே மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்தால் இந்த மாதம் கிளியர் ஆகும். ஸ்மால் செலிப்ரேஷன் அல்லது ஃபேமிலி டிராவல் பிளான் கூட இருக்கலாம். வேலை செய்பவர்கள் big responsibility, appreciation from seniors, team support, promotion sign, salary hike indication, good project completion. Workload இருக்கும், ஆனால் அவுட்புட் மிகவும் நல்லது. வேலை தேடுபவர்கள் இரண்டு டு மூன்று job openings, good interview, government private exam success chances. தொழில் செய்பவர்கள் profit growth, customer trust increase, new clients, good investments, partnership beneficial. ஆனால் ஈகோ பேஸ்ட் டிசிஷன்ஸ் அவாய்ட் செய்ய வேண்டும். பணம் நிலை மார்கழியில் ஸ்லோ ஆ ஆரம்பித்து மிடில் ல ஸ்ட்ராங் ஆ நடக்கும். Salary growth, pending payments release, business earnings steady, unexpected income possibility, good savings. Avoid unnecessary purchases, new loans, investments, property, gold favorable. Love, strong emotional connection, partner appreciation, small romantic trip, no big fights, commitment level rise. Singles, a new person enters life, friendly, supportive, stable. Married, good understanding, happiness, health of spouse improves, planning for future goals. இதில் லவ் பாண்டிங், ட்ரஸ்ட் மிக நல்லதாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் மார்கழியில் நல்லது. சில minor issues oh shoulder, neck pain, heat body, sugar craving. Morning walk, proper sleep perfect. Margazhi itself spiritual month. Temple visits give peace. Mind becomes calm. Spiritual clarity, positivity boost. பரிகாரம் வ சூரிய நமஸ்காரம், சிவன் கோவில் திங்கட்கிழமை.
ஓம் ஃப்ரீம் நமக நூற்று எட்டு ஜபம். அன்னதானம் ஆர் yellow cloth donation. இதனால் ஆரோக்கியம், பணநிலை, மனநிலை அப்லிஃப்ட் ஆகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் career growth, good family time, stable finance, love strengthening, health good, spiritual growth, a good news midmonth. Avoid anger, overthinking, ego decisions. இதுவே சிம்மம் ராசிக்கான மார்கழி மாத ராசிபலன். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதி அதிகரிக்கட்டும். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி நண்பர்களே.